மெய்யன்பர்களே, நெற்றியில் திருமண் எதற்கு பூசுகிறார்கள் என்று ஒரு அன்பர் கேட்டார். திருநாமம் என்று சொல்லுவது திருமண்ணை குறிக்கும். உயிர்களெல்லாம் உற்பத்தியாவதும் பின்னர் மடிவதும் இந்த மண்ணிலேதான். மண்ணில் பிறந்து மண்ணிலே வளர்ந்து மண்ணிலே வாழ்ந்து பின்னர் மண்ணிலே மறைந்து போவோம். எனவே எல்லாமே மண்தான். பூடாகி புல்லாகி புழுவாகி மரமாகி பல் மிருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் தோன்றும் அனைத்தும் மண்ணிலேதான். எல்லாமே மண்தான். இதனை திரு அருள் நூல் மண்ணால் உனை மனைந்து பல மாய்கையினால் உனை வகுத்தேன் என்கிறது. பிறந்தோம், மாய்கையில் வளருகிறோம், முடிவு மண்ணிலே மறைகின்றோம். மனிதன் பிறந்ததும் அவனுக்கு பெயர் சூட்டுகிறோம். பிறந்த நாள் முதல் நம்முடைய உருவமானது மாறி மாறி வளர்ந்து பின் உருத்தெரியாமல் மண்ணிலே மறைந்து விடுகிறது. பெயர் மாறுவதில்லை. மனிதர்கள் காற்றையோ தண்ணீரையோ வெப்பத்தையோ பங்கு போடுவதில்லை. மண்ணை மட்டும் பங்கு போடுகிறான். இனம் இனத்தை தேடுவது போல மண்ணிலே தோன்றிய மனிதன் மண்ணையே தேடுகிறார். இந்த உலகத்தில் எத்தனை வகையான உலோகங்கள், அலோகங்கள், விலை உயர்ந்த ஆபரணங்கள், மாணிக்க வைரங்கள், வைடூரியங்கள், உணவு வகைகள், இன்னும் தானியங்கள் எல்லாம் தோன்றுவது இந்த மண்ணிலேதான். இறைவன் வகுத்த 4448 நோய்களும் மண்ணில்தான் பிறக்கின்றது. அதற்கு மருந்தும் இந்த மண்ணில்தான் எடுக்கப்படுகிறது. அதுவும் மண்தான். நானும் மண், நீங்களும் மண், எல்லாமே மண் என்பதை காட்டவே நாம் நெற்றியிலே திருமண் திருநாமம் சூட்டுகிறோம். எதை சேர்த்தாலும் எதை சாதித்தாலும் எங்கெங்கு சுற்றினாலும் வானுயர பறந்தாலும் முடிவில் நீ மண்தான். வேறுபாடற்ற உயர்வு தாழ்வு இல்லாத நிலையை குறிக்கவே எல்லோருடைய நெற்றியிலும் திருமண்ணை திருநாமமாக நாம் சூடுகிறோம்.
ஆன்மாக்கள் மண்ணில் பிறப்பெடுக்கிறது. அது பலதரப்பட்ட உயிர்களால் பிறக்கிறது. இதிலே மனித பிறப்பு மிகவும் மகத்தானது. அதிலும் கூன், குருடு, செவிடு, ஊமை, கைகால் ஊனமின்றி பிறப்பது மிகவும் உயர்ந்ததாகும். கர்ம கடன் கழிப்பதற்காக நாம் இந்த மண்ணிலே வந்து பிறந்திருக்கின்றோம். ஒரு விதமான பயத்திலேதான் நாம் வாழுகின்றோம். நமது பிறப்பிடமும் நமது இறப்பிடமும் மண்தான். நீ மண்தான், மண்ணாய் போகப் போகின்றாய், மண்ணா போ என்பதை நினைவுபடுத்தவே நெற்றியில் திருநாமம் இடுகிறோம். ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள். உங்கள் கையிலே நீங்கள் மண்ணை எடுத்ததும் ஒரு கணம் பாருங்கள். நாளை நாம் இந்த மண்ணாய் மாறப்போகிறோம். எனவே நமக்கு ஆணவம், அதிகாரம், பொய்ப்புரட்டு, யாரும் எதையும் கொண்டு போகவோ எதையும் எடுத்துச் செல்லவோ முடியாது என்பதை உணர்ந்து வாழ வேண்டும் என்பதனை மண் அடையாளப்படுத்துகிறது. தூணை மலை என்று நம்பின பேருக்கு தொட்டு நாமம் சாற்றுகிறார் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகர அரகர. எனவே இந்த உலகத்தில் நமக்கு இனி பிறப்பு இருக்காது என்று நாம் நம்ப வேண்டும். நெற்றியில், அதாவது புருவ மத்தி, அதை ஆஞ்ஞை என்றும் சொல்லுவார்கள். இது சுடர் வடிவிலே இருக்கும். இதை முக்கண், நெற்றிக்கண் என்றும் சொல்லலாம். இதனை உணர்த்துவதற்காகத்தான் சுடர் வடிவிலே நெற்றியிலே நாம் திருநாமத்தை இடுகின்றோம். இது புருவ மத்தியிலிருந்து மேல் நோக்கி நாம் விடுகிறோம். இது மனிதர்களுக்கு ஞானத்தை கொடுப்பதாகும். ஆம், இதை ஒருவன் யோசித்து விட்டால் நாம் மண்ணாக போக போகிறோம். எனவே நாம் நல்லவர்களாக, எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடியவர்களாக வாழ வேண்டும். நாம் நெற்றியிலே தரித்திருப்பது நம்முடைய அகக்கண் திறக்கப்பெற்றவர்களாய் சீதமுடன் எழும். நாம் திருநாமத்தை எழுப்புகிற போதே நம்முடைய அக உணர்வை தட்டி எழுப்பி ஜீவனை முக்தி பெறச் செய்யக்கூடியதாக, சீவனை சிவமாக்குதல். நான் அவனானேன் என்ற நிலையில் நாம் திருமண்ணை நெற்றியிலே சூடுகிறோம். எனவேதான் ஐயா திருமண்ணை நமக்கு நெற்றியிலே திருநாமமாக சூட்டினார். திருநாமத்தை நெற்றியில் அணிந்த நாம் நேர்மையானவனாக, பிறருக்கு உபகாரியாக, சாதி மதம் பாராது எல்லோரிடத்திலும் அன்பாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறிக்கவே, ஐயாவினுடைய பிள்ளைகள் என்பதை நிலைநாட்டவே நாம் நெற்றியிலே திருநாமம் அணிந்து எல்லோரிடத்திலும் அன்பாக இருப்போம். ஐயா உண்டு.